நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க மக்களே, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்கள். அது உண்மைதான். ஒருவருக்கு அளவுக்கு மீறிய புகழ் வந்துவிட்டது என்றால் அது கூட ஆபத்தாக போய்விடுவதுண்டு. பழங்காலத்தில் எல்லாம் கிரேக்க தேசத்தில் ஒரு ப பழக்கங்கள் காணப்பட்டது. அதாவது யாரையாவது நாடு கடத்த வேண்டும் என்று அந்த மக்கள் விரும்பினால் அவருடைய பெயரை ஒரு மட்பாண்டத்தில் எழுதி அதை ஒரு குறிப்பிட்ட பொது இடத்தில் போட்டு விடுவார்கள். இவ்வளவுதான். அது மாதிரி பல பேர் போட்டு கொண்டே இருப்பார்கள். எல்லாம் குவிந்தவுடன் அந்த சில்லுகளில் யாருடைய பெயர் அதிகமாக இருக்கிறதோ அந்த நபரை ஒரு பத்து ஆண்டுகள் நாடு கடத்தி விடுவார்கள். அது அங்கு உள்ள வழக்கம். ஒரு நாள் அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் நின்று கொண்டு இருந்தான். அவன் கையில் ஒரு சில்லு வைத்து கொண்டு இருந்தான். யாருடைய பெயரையாவது எழுதி அந்த இடத்தில் போட வேண்டும் என்று ஆசை. ஆனால் அவன் படிக்காதவன், அதனால் எழுத தெரியவில்லை. யாராவது அந்த வழியாக வருகிறார்களா என்று பார்த்து கொண்டு நின்று கொண்டு இருந்தான். ஒரு பெரியவர் வந்து கொண்டு இருந்தார். அவரிடம் ஓடினான். கையில் இருந்த மட்பாண்ட சில்லை கொடுத்தான். ஐயா, இதில் ஒரு பெயர் எழுதி கொடுங்கள் என்றார். அந்த பெரியவர் அதை கையில் வாங்கி கொண்டார். யாருடைய பெயரை எழுத வேண்டும் என்றார். அவன் அரிஸ்டோட்டில் என்று எழுதுங்கள் என்றான். அதை கேட்டதும் அந்த பெரியவருக்கு அதிர்ச்சி. ஏன் தெரியுமா? அவர்தான் தத்துவ மேதை அரிஸ்டாட்டில். இருந்தாலும் தான் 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 அது என்பதை காட்டிக்கொள்ளாமல் அந்த நபரிடம் கேட்டார், அது சரி, அரிஸ்டோட்டில் உனக்கு என்ன கெடுதல் செய்தார்? அவர் பெயரை எழுத சொல் சொல்கிறாய் என்று கேட்டார். அவர் எனக்கு எந்த கெடுதலும் செய்யவில்லை. அவரை நான் பார்த்தது கூட இல்லை என்றார். அதற்கு அவரை நாடு கடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்று கேட்டார். அரிஸ்டோட்டில் பற்றி எல்லோரும் பேசுகிறார்கள். அவர் ரொம்ப நல்லவர். அவர் ஒரு பெரிய அறிவாளி. அவர் ஒரு பெரிய வள்ளல், பேரறிஞர். இப்படி எல்லோரும் சொல்வதை கேட்டு எனக்கு அலுத்து போய்விட்டது என்றான். அதனால் அவரை வெறுக்கிறேன் என்று கூறினான். இதில் இருந்து என்ன தெரிகிறது என்றால், நாம் நல்லவனாக இருப்பது தவறு இல்லை, எந்த தொல்லையும் இல்லை. ஆனால் நம்ம நல்லவன் நல்லவன் என்று அடுத்தவர்கள் எப்போது சொல்ல ஆரம்பிக்கிறார்களோ அன்றில் இருந்தேதான் நமக்கு இடைஞ்சல்கள் ஆரம்பிக்கிறது. எனவே எதுவுமே அளவுக்கு மீறி போகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நமது பொறுப்பு. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.